எனக்கு பிடித்த உணவு அது தமிழ்ல எனக்கு சொல்ல தெரியல.
பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க.
நாசி லெமாக்.
கேக்குனா வந்து தமிழ்ல என்னது?
கேக்குக்கு தெரியலம்மா.
எதையாவது உருட்டுனா தானே உருட்ட முடியும்.
இதுவும் ஒரு விதமான கல்வி ஐயா.
நோ, இல்லை. ஓகே.
வணக்கம் மக்கள் ஓசை அன்பு உள்ளங்களே. இப்ப நாங்க எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா
பிரிக்ஃபீல்ட்ஸ் லிட்டில் இந்தியால இருக்கோம். இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு யோசிக்கிறீங்களா?
இன்று வந்துட்டு தாய்மொழி தினம் முன்னிட்டு நானும் டனிஸ்தாவும் இன்னைக்கு ஃபுல்லாவே வந்து தமிழ்ல தான் பேச போறோம்.
இல்ல, புரியல.
நாங்க மட்டும் இல்ல, இங்க இருக்கிறவங்களையும் இழுத்து வச்சு தமிழ்ல பேச போறோம். அவங்கனால அவங்க தாய்மொழியில முழுமையா பேச முடியுதா இல்ல கலப்படமாக பேசுறாங்களான்னு பார்க்க போறோம்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் என்ன? நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
என் பேர் கவினி சத்யசிவம். நானும் டேசமந்தில தான் வந்திருக்கேன்.
இது உங்களுக்கும் எனக்கும் ஒரு விளையாட்டு நம்ம விளையாடுவோம்.
கண்டிப்பா.
கண்டிப்பாவா? சரி, என்ன விளையாட்டுனா நீங்களும் நானும் தமிழ்ல உரையாட போறோம். ஏனென்றால் இன்னைக்கு வந்து உலக தாய்மொழி தினம். அதனால நீங்களும் நானும் தமிழ்ல உரையாட போறோம்.
ஓகே, கண்டிப்பாக.
இதுல யாரு முத தோக்கறான்னு பார்க்க போறோம்.
ஓகே, கண்டிப்பா.
ஓகே ஓகே, தமிழ் வார்த்தையா?
ஐயோ, மன்னிக்கவும் மன்னிக்கவும்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் என்ன? நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
என் பேர் லாவண்யா, நான் பிஜேல இருந்து வரேன்.
உங்களுக்கு பிடித்த உணவு என்ன?
எனக்கு பிடித்த உணவு அது தமிழ்ல எனக்கு சொல்ல தெரியல.
பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க.
நாசி லெமாக்.
கொழுப்பு சோறா?
That's the task. So let's start.
ਮੇਰਾ ਨਾਂ ਰੂਬੀ ਹੈ ਤੇ ਮੈਂ ਪੰਜਾਬ ਤੋਂ ਆ। ਪੰਜਾਬ ਬਹੁਤ ਹੀ ਵਧੀਆ ਕੰਟਰੀ ਹੈ, ਗੁਰੂਆਂ ਪੀਰਾਂ ਦੀ ਧਰਤੀ ਹੈ ਤੇ ਬਹੁਤ ਸਾਰੇ ਗੁਰੂਆਂ ਪੀਰਾਂ ਨੇ ਉੱਥੇ ਜਨਮ ਲਿਆ ਤੇ ਵਿਜ਼ਿਟ।
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
உங்க பேர் என்ன? நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
என் பேர் சிவனேசன். நான் இங்கே டேசாமந்தாரியிலிருந்து வந்திருக்கேன். நம்மளுடைய சாப்பாடு உணவு வகைகள் பார்த்தீங்கன்னா வந்து மலேசியாவில் வந்து கிடைக்காத பல உணவுகள் வந்து இங்கே இருக்கு. பாரம்பரிய உணவாக இருக்கு.
மலேசியாவுல கிடைக்காத பல உணவுகள் வந்து மலேசியாவிலே இருக்கு.
மலேசியாவில் கிடைக்கிற உணவுகளை பத்தி சொல்ல, உலக அளவுல கிடைக்காத சில உணவுகள் வந்து
கிடைக்கல, கிடைக்குது, கிடைக்கல.
ஒரு விஷயம் இருக்கு, ஆனா இல்ல.
கிடைக்குது, கிடைக்கல, கிடைக்குது.
நீங்க சரளமா பேச சொன்னீங்கல்ல, இப்ப இந்த மாதிரி பேசணும்ல. எதையாவது உருட்டுனா தானே உருட்ட முடியும்.
நமஸ்காரம் சேச்சி. இப்ப நம்ம கூட பாத்தீங்கன்னா ஒரு சேச்சி இருக்கிறாங்க.
ശരി, ഞാൻ വന്നിട്ട് ആദ്യം നമസ്കാരം. ഞാൻ വന്ന് കേരളത്തിൽ നിന്ന് വന്ന ആളാണ്. ഇവിടെ 20 വർഷമായിട്ട് ജോലി ചെയ്യുന്നു. മലേഷ്യ നല്ല നാടാണ്. നമ്മുടെ നാട് മാതിരി എല്ലാ സ്വാതന്ത്ര്യവും എല്ലാ സൗകര്യങ്ങളും എല്ലാം നല്ല നല്ല ആൾക്കാർ, എല്ലാ രണ്ട് മൂന്ന് ജാതികളും ചേർന്ന് നന്നായി സ്വതന്ത്രമായിട്ട് ജീവിച്ചു പോണ ഒരു കൺട്രിയാണ് മലേഷ്യ.
வணக்கம் ஐயா. உங்க பேரு, நீங்க எங்க இருந்து?
வணக்கம் வணக்கம் என் பேரு கோவிந்தசாமி. நான் பிறந்து வளர்ந்தெல்லாம் Kuala Selangor estate இப்போ வரைக்கும் சொல்றேன்.
ஓகே, கேக்குனா வந்து தமிழ்ல என்னது?
கேக்குக்கு தெரியலம்மா.
சரி, தெரியல. ஐஸ்கிரீமுக்கு தமிழ்ல என்னது?
அண்ணா.
அதாவது
மறந்துட்டேன், மறந்து.
Ako si Shara Patria G. Pascual. Ako ay mula sa bansang Pilipinas at ako ngayon ay nandito sa Malaysia para sa AEF
அது மூஞ்ச சிரிச்சா மாதிரி வச்சுக்கிறது தாங்க எங்க வழக்கமே.
Mabuhay!
பேர் மோகனா. நாங்கள் பக்கத்தில் உள்ள அலுவலகத்தில் தான் வேலை செய்கிறேன். சரி, நம்ம தாய்மொழி தமிழ் பள்ளிக்கு பிள்ளைகளை அனுப்புறது ரொம்ப நல்லது. நம்ம இந்த காலகட்ட மக்கள் தமிழை பாதுகாத்தாதான் அடுத்த வர காலகட்ட மக்கள் வந்து பிள்ளைகள் வந்து தமிழை பாதுகாக்க முடியும்.
என் பேர் முனியாண்டி, மலாக்காலேருந்து வரோம்.
இந்த உலக தாய்மொழி நாள் முன்னிட்டு ஏதாச்சும் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஓகே, என்னோட pendapat lah eh. Okay. இப்போ நான் வந்து நாய் ஸ்கூல் படித்தேன். Kalau boleh lah, எல்லா தமிழர்களுக்கும் hantar anak pergi Tamil school lah. இப்போ நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன், நீங்க எல்லாம் தமிழ் ஸ்கூல் அனுப்புங்க, galakkan.